Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் 15 வெளியாக வேண்டிய Pushpa 2 படம் தள்ளி போகுதுப்பா அப்படின்னு போன வாரம் ஒரு நியூஸ் வந்தது.
பார்ட்டி இல்லையா புஷ்பா?
என்ன படம் இன்னும் தள்ளி போகுதா அப்படிங்கிற மாதிரி பல ரசிகர்கள் கொஞ்சம் காண்டில் இருந்தாலும் மீதி பேர்லாம் இல்லை இல்லப்பா படம் கரெக்ட் டயத்துக்கு வந்து இறங்கும் பாருங்க அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்லிட்டு இருந்தாங்க.
செம்ம ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்குது.
அப்போ இந்த படம் தள்ளி போகுதுன்னா மற்ற பெரிய படங்கள்லாம் ப்ரீபோண்ட் ஆகுமோ அப்படின்லாம் கூட பேசிட்டு இருந்தாங்க.
ஏண்டா புஷ்பா, ரெட்டப்பா சொல்றது நெசமாடா?
என்னப்பா நீங்களே இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, படத்துல இருந்து சொல்லட்டும் அதுக்கப்புறம் பேசுங்க அப்படின்னு நிறைய ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஊரெல்லாம் கேக்குதுடா.
கேட்கணும்னு தான் கத்துறேன்.
இப்போ 3 நாளுக்கு முன்னாடி கூட புஷ்பா 2ஓட செகண்ட் சிங்கிள் சக்சஸ் பத்தி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து 100 மில்லியன் வியூஸ் தாண்டி போயிடுச்சு, 1.5 மில்லியனுக்கு மேல லைக்ஸ் வந்திருக்கு, 1.5 மில்லியனுக்கு மேல ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பெருமையா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்ல கூட கிராண்ட் ரிலீஸ் ஆன் ஆகஸ்ட் 15 அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் என்னப்பா படக்குழுவே சொல்லிட்டாங்க 15th வரப்போது பாருங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல அல்லு அர்ஜுனே இல்லைங்க படம் தள்ளி போகுது, டிசம்பர் 6 தாங்க ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கான ரீசன்ஸும் சேர்ந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன ரீசன்னா, வழக்கம் போலதான் நாங்கள் ஒரு பெஸ்ட் ப்ராடக்டை தரணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு ஷூட்டிங்க்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு டைம் வேணும், நீங்கள் ஒரு பெஸ்ட் ப்ராடக்டை தான் பார்ப்பீங்க, அதனால இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டிசம்பர் 6 வரோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க விட்டதுனால நான் போலடா, நான் போகணும்னு நினைச்சாதான் போவேன்.
இப்போ இந்த படம் தள்ளி போகுதுன்னா அப்போ இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் நிறைய பெரிய படங்களோட புது ரிலீஸ் டேட்டை நம்ம பார்க்கலாம். 2021 டிசம்பரில் புஷ்பா 1 வந்துச்சு, 2024 டிசம்பரில் புஷ்பா 2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்குமோ மேபி.
இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க.